ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஜைவ தர்மா பார்க்கலாம். ஏழாம் அத்தியாயத்தில் அடுத்த பகுதி இது. ஏற்கனவே ஜட இருப்பு பற்றி சண்டிதாஸ் அவங்களுடைய உரையாடல்களை பார்த்தோம். இப்போ யாதவதாஸ்ங்கிறவர் கேள்வி கேட்கிறார், அனந்ததாஸ் அப்படிங்கிறவங்க பதில் சொல்றாங்க. யாதவதாஸ் கேட்கிறார், கட்டுண்ட நிலையில இருக்கிற போது நான் எனது அப்படிங்கிற கருத்துக்கள் வருதுன்னு சொன்னீங்க, விடுபட்ட நிலையில அது என்ன ஆகுது அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஆனந்ததாஸ் சொன்னாங்க, விடுபட்ட நிலையில அவைகள் மனசாட்சிக்குள்ள ஒடுங்கிருது, அதனால தொந்தரவு வராது. இது ஆன்மீக உணர்வுல இருக்கிறத குறிக்கும். குறைபாடுகள்ல இருந்து அந்த ஜீவன் விடுபடுது. பகவானுடைய தூய இயற்கையை அந்த ஜீவன் அறி அறிந்து இருக்கிறதுனால ஆன்மீக உணர்வின் உண்மைத்தன்மையுடன் அவன் காணப்படுவான். அங்கும் கூட நான் அப்படிங்கிறது பல வகையில உண்டு. நான் அப்படிங்கிற இது பல வகை பல திணுசுல இருக்கு. உலகத்துல ஒரு ஜீவன் அந்த ஜீவன்கிற நிலையை ஏற்கிற போது மட்டுமே நான் கிருஷ்ணதாசன் அப்படிங்கிற பொது கருத்து பேசப்படுது. நான் கிருஷ்ணனுடைய தாசன்கிற கருத்து பேசப்படும். ஆனா ஆன்ம தளத்துல கிருஷ்ணதாசன் அப்படிங்கிற மனோபாவனையில பல வகைகள் உண்டு. அங்கும் எனது என்னுடையது அப்படிங்கிறது உண்டு. வேறுபட்ட மனோபாவனைக்கு ஏற்ப சேவைக்கு தேவையான பொருட்கள் அதெல்லாம் எனது அப்படிங்கிற தலைப்பின் கீழே வரும். அப்ப யாதவதாஸ் கேட்குறாங்க, அப்படின்னா கட்டுண்ட நிலையில உள்ளபடியே தான் அங்கேயும் நான் எனது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குன்னா இங்க குறை பேசுறதுல என்ன அவசியம் அப்படின்னு கேட்கிறார் ஆனந்ததாஸ். தூய நிலையில நான் எனது அப்படிங்கிற கருத்துகள் ரொம்ப ரொம்ப உண்மையானதுகளா இருக்கு. ஆனா கட்டுண்ட நிலையில நான் எனது அப்படிங்கிற கருத்துக்கள் வெறும் கற்பனை சுகம்தான், கற்பனை மட்டும்தான். அது வந்து ஜீவன் மேல திணிக்கப்பட்டதாகவும் இருக்கு. அதாவது அது ஜீவனுக்கு உண்மையான அடையாளமாக சொல்லப்பட முடியாது. இன்ப துன்பம் எல்லா உணர்வுகள் சம்ம சம்பந்தப்பட்ட அத்தனையுமே வந்து திணிக்கப்பட்டதுதான் அப்படின்னு சொல்றார். மேலும் தவறான அடையாளங்களாக அது இருக்கிறதுனால அந்த ஜீவர்கள் ஜட உலகில் கொண்டிருக்கிற அத்தனை தொடர்புகளும் தற்காலிகமானதாகவும் உண்மையற்றதாகவும் திகழும். அதுபோக கன நேர இன்பத்துக்கும் தொடர்ச்சியான துன்பத்துக்கும் காரணமாக அந்த பொய்யான நான் எனதுகள் அமையுது.
இது வந்து ஒரு விதத்துல மனப்பதிவுல உண்டான தண்டனைன்னு கூட சொல்லலாம் அப்படிங்கிறார். அப்ப யாதவதாஸ், அப்படின்னா இந்த வ உலகம் வஞ்சக உலகம் தானா, பொய்யானதாகத்தான் இருக்குதான்னு கேட்கிறார். அப்போ அனந்ததாஸ், இல்லை, இது கபட உலகு தான், ஆனா பொய்ன்னு சொல்லக்கூடாது. கிருஷ்ணருடைய விருப்பத்தின்படி இது உண்மையாக செயல்படும். உலகத்துக்குள்ள ஜீவன் நுழைஞ்ச பிறகு அவங்கிட்ட உருவாகிற நான் எனது அப்படிங்கிற எண்ணங்கள் மட்டும்தான் பொய், அவனுடைய உரிமை உணர்வு பொய் அப்படின்னு சொல்றார். நீங்க சொல்ற மாதிரி உலகம் பொய்ன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு அது புரியாத ஒரு புதிராக இருந்து அப்படி பேசுறாங்க. அவங்களுக்கெல்லாம் மாயாவாதிகள்னு பேரு. அவங்க ஒரு விதத்துல அபராதிகள் தான் அப்படின்னு சொன்னார் அனந்ததாஸ். அப்போ யாதவதாஸ் கேட்குறாங்க, இந்த மாய உறவுகள்ல பொய்யானதுகள்ல ஜீவனுக்கு என்ன, எதனால ஒரு உறவாடுதல்ங்கிறது வந்துச்சுன்னு கேட்கிறார். அனந்ததாஸ் சொன்னாங்க, பகவான் முழுமையானவர், பூரண சித் வஸ்து. ஜீவர்கள் அவருடைய மிகச்சிறிய அங்கங்கள், சித்கண அப்படின்னு பேர். ஜட ஆன்மீக உலகங்களுக்கு இடையேயான எல்லை பகுதிகள் தான் ஜீவனுடைய முதல் பிறப்பிடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விளிம்பு, அதாவது ஜட ஆன்மீக உலகங்களுக்கு காண இடையே காணப்படுகிற ஒரு எல்லை இருக்க, அதுதான் ஜீவன் முதல்ல வெளியே வரக்கூடிய பிறப்பிடம். இறைவனுடனான, அதாவது இறைவன் கூட இருக்கிற உறவை அவங்க மறக்காத போது அவங்க அந்த நிலையில இருந்து ஆன்மீக உலகுக்கு கொண்டு செல்லப்படுறாங்க. அங்கே அவங்க சேவையில இருக்கிறாங்க. பகவானுக்கு நித்திய சகாக்களாக இருப்பாங்க. அவங்க பகவானுக்கு சேவை செய்து சேவை ஆனந்தத்தை சுவைக்க தொடங்குறாங்க. இதற்கு பகவானுடைய சித் சக்தி உதவியா இருக்கு. கிருஷ்ணர்ல இருந்து ஜீவன் விலகி மாயையை அனுபவிக்க விரும்புகிற போது அந்த ஜீவனை வந்து மாயை தன்னுடைய சக்தியினால தன்னை நோக்கி ஈர்க்குது. இதனால ஜீவனுக்கு ஜட இருப்பின் நிலைப்பாடு அப்படிங்கிற நடைமுறைக்கு அது வந்துடுது. ஆன்மீக அடையாளம் மறந்து போயிடுது. அதனால மாயையை வந்து அவன் அனுபவிக்கிற ரீதியில அது கூட ஒரு உறவாடுற நினப்புல இருக்கலாம். இந்த பொய்யான தன்னுணர்வால ஜீவர்கள் படையாள பல அடையாளங்களால மூடப்படுறாங்க. யாதவதாஸ் கேட்கிறார், ஓரளவுக்கு முயற்சி பண்ணா கூட ஏன் உண்மை அடையாளம் சுலபமா புரியப்படலை அப்படின்னு கேட்கிறார். அப்போ அனந்ததாஸ், ரெண்டு விதமான முயற்சிகள் இருக்கு. ஒன்று முறையானது, மற்றது முறையற்றது. அந்த பொருத்தமான முறையான முயற்சிகள் பொய்த்தன் உணர்வை போக்கும். பொருத்தமற்ற முயற்சிகள் அந்த பொய்த்தன் உணர்வு வந்து போக்காது. அப்ப யாதவதாஸ் கேட்கிறார், பொருத்தமற்ற முயற்சிகள்னா என்னதுன்னு கேட்கிறார். அனந்ததாஸ் சொல்றாங்க, கர்மகாண்டத்தை பின்பற்றக்கூடிய மனசு வந்து பின் புனிதம் அடையும். அது கர்மகாண்டத்தை பின்பற்றினா புனிதம் கிடைக்கும்னு ஒரு நினப்பு, பிரம்ம ஞானத்தை பயிற்சி பண்ணா மாயிலிருந்து விடுபடலாங்கிற நினப்பு, இப்படி பல பேர் முயற்சியில இருக்கிறாங்க. இது போலவே சமாதி முதலான யோக பயிற்சிகளையும் சில பேர் இறங்குறாங்க. இது அத்தனையுமே பொருத்தமற்ற முயற்சிகள். அப்ப யாதவதாஸ் எதனாலன்னு கேட்கிறார். அப்ப அனந்ததாஸ் சொன்னாங்க, இந்த முயற்சிகள் குறிக்கோளை நோக்கியதாக இல்லை, குறிக்கோளை அடைய தடையாகவும் இருக்கு. மேலும் குறிக்கோளை அடையிற வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப குறைச்சலா இருக்கு. இதுல முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இறைவனுக்கு எதிரான செயல்பாடுகளால் தான் ஜட இருக்கைக்குள்ள தள்ளப்பட்டோம். அபராதம் தான் ஜட இருப்பில் இருக்க ஒருத்தனை இருக்க செய்து. அப்படி இருக்கும்போது யாருக்கு எதிராக அபராதம் செய்தோமோ அவருடைய கருணை இல்லாம உலகியல்ல இருந்து விடுபட்டு ஆன்மீக நிலையை அடையிறது அப்படிங்கிறது நடக்க இயலாத காரியம், நிம்மதி கிட்டாது அப்படிங்கிறார். இப்போ யாதவதாஸ், சரி, பொருத்தமான முயற்சிகள் முறையான முயற்சிகள்னா என்ன அப்படின்னு கேட்கிறார். அனந்ததாஸ் ஒரே வரியில சத்சங்கம் சரணாகதி அப்படின்னு சொன்னார். இதுக்கு பாகவத்திலிருந்து மேற்கோள் காட்டுறாங்க, பதினொன்னு இரண்டு முப்பதுல இருந்து. இந்த ஜட உலகத்துல ஒருத்தனுக்கு கிடைக்கிற மாபெரும் செல்வம் எதுனா சாதுக்கள் சகவாசம்தான். அது அரை நொடி கிடைச்சா கூட கோடி கிடைச்ச மாதிரி அவ்வளோ பெரிய செல்வம் அது. இருட்டான இந்த ஜட உலகத்துக்குள்ள வீழ்ந்து விட்ட ஜீவர்களுக்கு சாதுக்கள் உடனேயே அரை, அந்த சாதுக்கள் வந்து அரை நொடி சகவாசத்துல கூட மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்திடுறாங்க. கீதை ஏழு பதினாலுல கிருஷ்ணர் சொல்றார், தெய்வீகி ஏஷா அந்த சுலோகத்துல சொல்றார், என்னுடைய தெய்வீக மாயை மூன்று குணங்களை கொண்டது. மனுஷங்க சொந்த முயற்சிகளால இதை கடந்து போறது கஷ்டம். ஆனாலும் என்கிட்ட சரணடைஞ்சவங்களால மட்டும் இதை கடக்க முடியும் அப்படிங்கிறார். அப்போ சண்டிதாஸ் கேட்கிறார், இன்னும் தெளிவா கொஞ்சம் சொல்லுங்க. நாம தூய ஜீவராசிகள் கிருஷ்ண மறதியால மாயையின் கரங்களுக்குள்ள அகப்பட்டு இருக்கிறோம். இந்த அகப்பட்ட நிலையில, அதாவது கட்டுண்டு கிடக்கிற போது கிருஷ்ணருடைய கருணையை பெற்றா மட்டும்தான் மாயிலிருந்து விடுபடலாம்னு சொல்றீங்க, இல்லாட்டி இதே நிலையில தான் இருந்துகிட்டு இருப்போம் அப்படித்தானே அப்படின்னு கேட்கிறார். அனந்ததாஸ் சந்தோஷமா, ஆமா, இப்போதைக்கு இந்த அளவு நம்பிக்கை உங்களுக்கு போதுமானது. உங்களுடைய குரு யாதவதாஸ் இந்த உண்மைகளை தெளிவா அறிந்தவர் தான். அவர்கிட்ட இருந்தும் நீங்க இன்னும் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ஜெகநாதா ஜெகதானந்த பண்டிட் தம்முடைய பிரேம வை வைவர்த்தா அதுல வந்து ஜீவர்களுடைய பல வேறுபாடுகள் பற்றி விளக்கி இருக்கிறாங்க. ஆறு ஆறாவது அத்தியாயத்துல ஒன்னுல இருந்து பதிமூணு ஸ்லோகம் வரைக்கும் அதில் விளக்கி இருக்கிறார். ஜீவன் ஆன்மீக உணர்வின் ஒளித்துகள், அதாவது நுண்ணிய பகுதி. சூரியன்ல இருந்து வெளிப்படும் ஒளியின் அணு அளவு துகள் போன்றவன் தான் ஜீவன். கிருஷ்ணருடைய கிருபை அப்படிங்கிற பார்வை படாத ஜீவர்கள் தான் மாயையில சிக்கி உலகியல்ல ஏக்கத்தோட திரியிறாங்க. ஒரு சூனியக்காரியின் வசியத்தால புத்தி ஒருத்தருக்கு வேலை செய்யாதது போல, நான் பகவானுடைய சேவகன் அப்படிங்கிற தன்னுடைய சொந்த அடையாளத்தை உணர்த்தாம மாயையால புத்தி வந்து மூடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டவங்க தம்முடைய சொந்த அடையாளத்தை வந்து மறந்து போயிடுறாங்க. இதனால எங்க போகணும் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம திக்கு தெரியாம அலையிறாங்க. சில சமயம் அவன் தன்னை ஒரு ராஜாவா நினைக்கிறான், ஒரு பெரிய மந்திரியா நினைக்கிறான், ஆஹ் சில சமயம் குடிமகன் நினைக்கிறான், சில பிறவில நான் பிராமணன் நினைக்கிறான், சில சமயங்களில் நான் ஒரு சூத்ரன் அப்படின்னு நினைக்கிறான், ஒரு சில சமயம் நான் ஒரு நுண்ணுயிர் அப்படின்னு நினைக்கிறான், ஒரு புழுவா இருக்கிறேன்னு நினைக்கிறான். இன்ப துன்பம் இப்படிலாம் ஆஹ் ஏதாவது அனுபவிச்சுட்டு இருக்கான். சில சமயம் சொர்க்கத்துல இருக்கான், சில சமயம் நரகத்துல இருக்கான், சில சமயம் தேவர், சில சமயம் அசுரர், சில சமயம் தொண்டன், சில சமயம் எஜமான். இப்படி அந்த ஜீவன் அலையுது. அலைச்சல் வந்து பிறவிதோறும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையான எஜமானனையும் தன்னுடைய தொண்டன் அப்படிங்கிற அடையாளத்தையும் மறந்ததுனால இது வந்து தொடர் கதையா இருக்கு. ஆனா எதிர்பாராம ஒரு சாதுவுடைய தூய பக்தருடைய தொடர்பு அந்த ஜீவன் பெறும்போது மட்டும்தான் உண்மை அடையாளம் அடையாளம் காணப்பட தொடங்குது. அப் அப்போதுல இருந்து அனர்த்தங்களுக்கு முற்றுப்புள்ளி ஏற்பட்டு வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ளதாக மாறுது. அது முதல் பௌதிக இன்பம் முற்றுப்புள்ளி ஆகுது. தனது இந்த இக்கட்டான நிலைமையை உணர்ந்த அந்த ஜீவன், ஐயோ எத்தனை காலமா மாயைக்கு சேவை சேவை செய்யக்கூடியவனா இருந்துட்டேன் அப்படின்னு வேதனைப்படுது. அதுக்கப்புறம் பகவானுடைய கமலப்பாதங்கள்ல இதயபூர்வமா அந்த ஜீவன் பிரார்த்திக்க தொடங்குது. ஓ கிருஷ்ணா, உங்களுடைய பாதங்கள்ல நான் சேவை செய்யலை, அது மட்டும் இல்லாம அபராதம் வேற பண்ணியிருக்கிறேன், பதித்த பாவனா தீனநாதா, இந்த அனாதையை வந்து இந்த மாயையிலிருந்து விடுபடுத்தி காப்பாத்துங்க, உங்களுடைய சேவையில என்ன இனிமையாவது அனுமை அனுமதிங்க அப்படின்னு அந்த ஜீவன் வந்து கதறுது. உடனே பகவான் அந்த ஜீவனை ஜடசக்திக்கு அப்பால் கொண்டு போறார். தன்னுடைய கிருஷ்ணர் வந்து தன்னுடைய சித் சக்தியில் ஜீவனுக்கு அதிகாரம் தரும்போது மாயை அவங்கிட்ட வலிமை இழந்து போயிடுது. அதன் பின் அந்த ஜீவன் மாயைக்கு முதுகை முதுக காட்டுற மாதிரி ஆயிடுவான். அதாவது கிருஷ்ணரை நோக்கி திரும்பிடுறான். இறுதியில அவருடைய பாதங்களை அடையும் தகுதியை பெறுறான். எனவே தூய பக்த தொடர்பு, அதாவது சத்சங்கம், நல்லோர் இணக்கம், ஹரிநாமம் ஜபம், இந்த இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறார். இப்போ யாதவதாஸ் கேட்கிறார், பாபாஜி நீங்க சொல்லக்கூடிய சாதுக்கள் கூட ஜட உலகத்துல தானே இருக்காங்க, அவங்களும் துன்பங்களை சந்திக்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த விடுபடுத்தும் விசேஷ தகுதி அவங்களுக்கு எப்படி வரும்? அவங்களும் சிரமத்துல தானே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறார். இப்போ அனந்ததாஸ் சொன்னார், இந்த ஜட உலகத்துல தான் சாதுக்களும் வாழ்றாங்க, ஜீவர்களும் வாழ்றாங்க. ஆனா ரெண்டு பேருடைய வாழ்வு முறையிலையும் பெரிய இடைவெளி இருக்கு. பார்க்க ஒன்று போல இருக்கும், ஆனா உள்முகமா பார்க்கிற போது எட்ட முடியாத பெரிய இடைவெளி இருக்கு. புறத்தில் ஒன்று போல் அகத்தில் மாபெரும் வேற்றுமை. அதனால தான் சாதுக்கள் தொடர்பு ரொம்ப ரொம்ப அரிதுன்னு சொல்லப்படுது. சாதாரண ஜனங்கள் சாதுக்க சா சாதாரண ஜனங்களால வந்து சாதுக்களை வந்து புரிஞ்சிக்க முடியாது. அப்படி பார்த்தா கூட அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. சாதுக்களுடைய செயல்பாடுகள் பரந்த நோக்கோட, தொலைநோக்கோட, புலனின்பங்களை கடந்த நிலையில இறைவனை நோக்கியத ஒரு குறியோட அமைஞ்சிருக்கும். ஆனா பரபரப்பு மிக்க பாமரர்கள் சாதுக்களை பொறுமையாக கையாள மாட்டாங்க. சாதுக்கள் காலகாலமாகவே கண்ணனுடைய நினைப்புல வாழ்ந்தபடி தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் சாஸ்திரங்களும் சாது சங்கம் அவசியம் அவசியம் சொல்லி வலியுறுத்துது. மாயையின் பிடியில அகப்பட்டு கொண்டிருக்கிற ஜீவர்கள் ரெண்டு விதம். ஒன்று, புலன் இன்பங்களில் சிக்கி தவிப்பவர்கள், அதாவது மனம் போன போக்கில் இருக்கிறவன். ரெண்டு, உலகியல் துன்பங்களை கண்டு அதிருப்திப்பட்டு விலகி நின்று உயர்தர உயர்தரமான ஆனந்தத்தை அடையிறதுக்கான நம்பிக்கையை கொண்டு பிரி விலகி இருக்கிறவன், அதாவது மனதை வந்து இழந்தவன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஜடம் ஆன்மீகம் இரண்டுக்கும் இடையான வேற்றுமையை ஒருத்தன் வந்து அறியாம சிக்கி இருக்கிறான். மற்றவன் ஆன்மீக நுண்ணறிவால, அதாவது ஆன்ம தளத்துல உண்டான அறிவால விடுபடும் நாட்டத்தோட இருக்கிறான். முமுக்ஷு அப்படின்னு சொல்லலாம். முமுக்ஷு அப்படிங்கிறது பிரம்மவாதிகளுக்கு பொருந்தாது, அதையும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜட இயற்கையில மும்முனை துயர்கள் உண்டாகுது. அதுல தாங்க முடியாம தவிச்ச ஜீவன் தன்னுடைய நித்திய அடையாளத்தை நாடி செல்லுது. இவங்களுக்கு தான் முமுக்ஷுன்னு பேர். உண்மையான அடையாளம்ங்கிறது வந்து விடுபட்ட நிலையை குறிக்கும். மோட்சத்தை அடையும் விருப்பம் உண்மையான அடையாளமாக சொல்லக்கூடாது. பகவானுடைய வழிபாட்டுல நாம ஜபத்துல ஜீவன் ஈடுபடும் போது அவனுடைய சாதனை வந்து சுத்த பக்தி முறையாக இருக்கும். பகவானுக்கும் ஜீவனுக்கும் இடையே உள்ள உறவு பற்றிய தெளிவு வரும்போது மீட்பு பற்றிய விருப்பம் உண்டாகுது. இது பற்றி ஸ்ரீமத் பாகவதம் ஆறு பதினான்கு அதுல மூன்றுல இருந்து அஞ்சு வரைக்கும் ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. மண் துகள்கள் போன்று ஜீவர்கள் காணப்படுறாங்க. ஒரு துகள் ஒரு ஜீவன். ஆனா ஒரு ஜீவனுடைய ஆசைகள் பெருமளவு மண் துகள்களாக இருக்குது. அதனால வெறு வெகு சிலர் தான் உயர்ந்த வாழ்வு முறையை ஏத்துப்பாங்க. அவங்க கூட தேவர்களாக பிறக்கலாம், கந்தர்வராக பிறக்கலாம், இப்படி இருக்கலாங்க. ஒரு சிலர் மனிதர்களாக பிறக்கிறாங்க. அதிலும் ரொம்ப சில பேர் தான் உயர்ந்த தர்ம நெறிகளை ஏற்றுப்பாங்க. விடுபடும் பாதையில பயணிக்கிறவங்க கூட வெகு சிலர் தான் விடுதலை அடைவாங்க. கிருஷ்ணரை நோக்கிய பக்தருடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப சொற்பமானது தான். உலகியல் நிலையில உள்ளவங்க மாதிரி கிருஷ்ண பக்தர்களை பார்க்கக்கூடாதுன்னு அதனால தான் சொல்லப்படுது. இப்படி அனந்ததாஸ் சொன்னாங்க. மேற்கொண்டு அடுத்த வகுப்புல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.